ஓகேவா ஸ்டார்ட் பண்ணப்பா? ஆ, அனைவருக்கும் வணக்கம் சார். அதாவது ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷன், தீவிர திருத்தம், இது வந்து சென்ட்ரல் எலெக்ஷன் கமிஷனால் வந்து ஒவ்வொரு பத்தாண்டுகளாக மேற்கொள்ளப்படுகின்ற ஒரு விஷயம். பொதுவாகவே ஒவ்வொரு வருஷமும் பார்த்தீங்கன்னா சுருக்க முறை திருத்தம், தீவிர சுருக்க முறை திருத்தம் சொல்லுவாங்க. அதாவது வந்து summary revision, intensive summary revision சொல்லிட்டு சொல்லுவாங்க. ஆனால் நம்முடைய கழகத்தின் சார்பில் தலைமை கழக நிர்வாகிகள் நாங்கள் ஒவ்வொரு முறையும் வந்து கழகத்தின் சார்பில் தேர்தல் ஆணையம் நாங்கள் வந்து போகும்போது அங்கே வந்து சொல்றது பொதுவாகவே இறந்தவர்கள் வந்து வாக்களிப்பதும் இருப்பவர்கள் வந்து வாக்கை மறுப்பதும் இது வந்து ஒரு ஜனநாயகத்திற்கு ஏற்புடைய செயல் அல்ல. எனவே வந்து ஒரு டிரான்ஸ்பரண்டா ஒரு லிஸ்ட், அதாவது வெளிப்படைத்தன்மையோடு வாக்காளர் பட்டியல் இருக்கணும். ஒவ்வொரு குடிமகனும் தகுதியுள்ள குடிமகனுக்கு வாக்களிக்கின்ற அந்த உரிமை வந்து கொடுக்கணும்னு சொல்லிட்டு பல கூட்டங்களில் வலியுறுத்துறோம். ஆனால் அதெல்லாம் அந்த விழலுக்கு இறைத்த நீர் போல வேஸ்ட்டு தான். செவிடன் காதில் ஊதுற சங்கு மாதிரி எலெக்ஷன் கமிஷன் கேட்கல. நாங்களும் கிட்டத்தட்ட பல கூட்டங்கள் எடுத்து சொல்லிட்டோம். கடந்த தேர்தலில் கூட பார்த்தீங்கன்னா இப்போ ஈரோட்டில் பார்த்தீங்கன்னா நாற்பத்தி நாலாயிரம் வாக்குகள் வந்து பார்த்தீங்கன்னா அந்த தொகுதியிலே இல்லை. அதே போல் தியாகராய நகர், அதே போல் ஆர்கே நகர், அப்புறம் ஆர்கே நகர் கோர்ட்டில் போயிட்டு அதன் பிறகு அவங்க ஒரு அஷூரன்ஸ் கொடுத்தாங்க. தீவிர சுருக்கமுறை திருத்தம் வரும்போது நாங்கள் கண்டிப்பாக இதை வந்து சார் வரும்போது நாங்கள் கண்டிப்பாக இதை பண்ணுறோம்னு சொல்லிட்டு ஒரு அஷூரன்ஸ் கொடுத்தாங்க. ஸோ எங்களை பொறுத்தவரையில் பார்த்தீங்கன்னா சாரை நாங்கள் ஏன் வரவேற்கிறோம் அப்படின்றதுனா முழுமையான ஒரு வெளிப்படைத்தன்மையோடு ஒரு பட்டியல் இருக்கணும் என்ற ஒரு அடிப்படையில் தான் நாங்கள் வரவேற்கிறோம். ரெண்டாயிரத்தி ரெண்டை பொறுத்தவரையில் அன்னைக்கு ஒரு இதே வந்து ஒரு ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷன், அதாவது தீவிர திருத்தம் வந்து அன்னைக்கு தீவிர சிறப்பு திருத்தம் அன்னைக்கு சென்ட்ரல் எலெக்ஷன் கமிஷன் வந்து அன்னைக்கு அந்த திருத்தத்தை பண்ணும்போது மத்தியில் வந்து இவருடைய கூட்டணி ஆட்சி தான் இருந்தது. நாற்பத்தி ஒன்பது லட்சம் வாக்காளர்கள் அன்றைக்கு வந்து பார்த்தீங்கன்னா முழுமையாக நீக்கினாங்க. அப்ப ஏன் வந்து திமுக வந்து அதற்கு எதிர்ப்பு தெரிவிக்கல? அப்ப ஏன் திமுக வந்து நாற்பத்தி ஒன்பது லட்சம் வாக்குகள் இறந்தவர்கள், குடிபெயர்ந்தவர்கள், விலாசம் இல்லாதவர்கள், டபுள் என்ட்ரி ரெண்டு இங்கேயும் இருக்கும் அங்கேயும் இருக்கும், ஒருத்தர் ஏ தொகுதியில் இருக்கும் பி தொகுதியில் இருக்கும், இப்படிப்பட்டவங்களும் அடையாளம் கண்டு எடுத்தாங்க. அதே முறையை வந்து இன்னைக்கு வந்து செய்யணும் அப்படின்றது தான் எங்களுடைய எண்ணம். அதனால் வந்து அந்த சாருக்கு பொறுத்தவரை அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் முழு மனதோட வரவேற்று அதன் அடிப்படையில் அவங்க உச்ச நீதிமன்றம் அவங்க வேணான்னு போனாங்க, நாங்கள் வேணும்னு போயிருக்கோம். நாங்கள் அது ஒரு பக்கம் நீதிமன்ற தீர்ப்பு இருக்குது, நீதிமன்ற நீதிமன்றத்துக்கு உட்பட்ட விஷயம், நான் அதுக்குள்ளே போக விரும்பல. இப்போ உண்மையிலே என்ன நோக்கத்துக்காக வந்து பார்த்தீங்கன்னா சென்ட்ரல் எலெக்ஷன் கமிஷன், அதாவது வந்து இப்போ ஸ்டேட் எலெக்ஷன் கமிஷன் டைரக்ஷன் கொடுத்து இதை வந்து செய்யணும்னு சொல்லும்போது இங்கே வந்து ஆளும் வந்து இந்த விடியாத திமுக அரசு அவர்களுடைய அதிகாரிகளை கொண்டு மிரட்டி உருட்டி அதன் அடிப்படையில் வந்து இந்த ஒரு வெளிப்படைத்தன்மையோடு வந்து ஒரு வாக்காளர் பட்டியல் அமைகின்றதை வந்து ஒரு சிதைக்கின்ற வகையில் முழுமையான தன்னுடைய அசுர பலத்தை ஈடுபடுத்தி அதன் மூலம் மாவட்ட ஆட்சித்தலைவர்களால் நிர்பந்தப்படுத்தி வாக்காளர்கள் வந்து இந்த சேர்க்கிற இந்த நிகழ்வுகளை வந்து சிதைக்கின்ற வகையில் தனக்கு வேண்டியவர்களுக்கு பாரம் கொடுக்க சொல்லியும் எங்களுடைய கட்சி வாக்குகள் இருந்தால் பாரம் கொடுக்க சொல்லாமல் இருப்பதும் இது வந்து இன்றைக்கு வந்து ஒரு வாய்மொழி உத்தரவாக இன்றைக்கு வந்து அரசிலிருந்து பிறப்பிக்கப்பட்டு அதன் அடிப்படையில் இன்றைக்கு வந்து மாவட்ட ஆட்சித்தலைவர்கள் இன்றைக்கு வந்து அந்த பணியை செய்கின்றார்கள். சென்னையை பொறுத்தவரை திரு குமரகுரு சென்னை மாநகராட்சி ஆணையர், மாவட்டங்களை பொறுத்தவரை ஆட்சித்தலைவர்கள் பொதுவாக மாவட்ட ஆட்சித்தலைவர்கள் வந்து அந்த மாவட்ட தேர்தல் அதிகாரியாக இருந்தாலும் கூட சென்னையை பொறுத்தவரை பார்த்தீங்கன்னா மாநகர ஆணையர் தான் வந்து அந்த இது எலெக்ஷன் ஆபீசர். அவரை பொறுத்தவரை பார்த்தீங்கன்னா யார் அப்படின்னு பார்த்தா இப்போ நீங்கள் ஒரு ஃபோன் பண்ணுங்க, நீங்கள் அவர் எடுப்பாரானா எடுக்க மாட்டார். உங்களுக்கும் எடுக்க மாட்டார், எங்களுக்கும் எடுக்க மாட்டார், யாருக்கும் ஃபோன் எடுக்க மாட்டார். ஆனால் சென்னையில் ரெண்டு பேர் ஃபோன் மட்டும் எடுப்பார். ஏன் ஒன்று சேகர் பாபு, இன்னொன்று வந்து மாசு. இந்த ரெண்டு பேர் ஃபோன் மட்டும் எடுப்பார். அப்போ இந்த ரெண்டு பேர் கைத்தடியா, இந்த ரெண்டு பேருடைய சொம்பு தூக்கியா இன்னைக்கு அவர்களுடைய ஏவலாளாக இன்றைய அவர் என்ன சொல்லுகிறார்களோ அந்த அளவுக்கு ஏவலாளியாக இன்று இன்றைக்கு இருந்து கொண்டு இன்றைக்கு சென்னை மாநகரத்தில் வந்து காவல்துறை ஆணையர் இன்றைக்கு ஒரு ஜனநாயகத்தை வந்து சீர்குலைக்கின்ற வகையில் வாக்காளர் பட்டியலில் வந்து உண்மையான வாக்காளர்களாம் வந்து சீர்குலைக்கின்ற வகையில் வந்து அவர்கள் அவர்கள் என்ரோல் பண்ணாம திமுக மட்டும் வந்து என்ரோல் பண்ற அளவுக்கு இன்னைக்கு வந்து அவருடைய நடவடிக்கை இருக்கு. அதனால் அவர் குமரகுருவை பொறுத்தவரை ஒரு மாநகராட்சி ஆணையர் ஒரு சார்பு தன்மை பயாஸ் இல்லாமல் இருப்பது நல்லது. இல்லை என்றால் நீதிமன்றத்திற்கும் சரி, இல்லை என்றால் வந்து வேறு வகையான எல்லா விதமான அதாவது சட்ட போராட்டங்கள் நடத்தி இந்த ஒரு திமுகவுக்கு ஒரு சார்பு தன்மை இருப்பது குறித்து வேண்டிய அளவுக்கு அவர் மீது நடவடிக்கை எடுக்கப்படும் என்பதை நான் நிச்சயமாக தெரிவித்து தெரிந்து கொள்ளணும். அவர் என்ன பண்றார் அப்படின்னாக்கா, ஒரு பிஎல்ஓ வந்து பாகம் வந்து ஆயிரத்தி இரநூறு ஓட்டு அப்படின்னாக்கா ஒரு பிஎல்ஓ வந்து ஒரு பூத்துக்கு தான் வந்து ஒரு பிஎல்ஓ இருக்க முடியும். ஆனா அந்த பிஎல்ஓ வந்து அவருக்கு பதிலாக வந்து பார்த்தீங்கன்னா வேற ஒரு பிஎல்ஓ எடுத்துட்டு எலெக்ஷன் கமிஷன் யாரு அந்த எக்ஸிகியூஷன் வந்து அந்த டிஸ்ட்ரிக்ட்ல இருக்கிற டிஸ்ட்ரிக்ட் எலெக்ஷன் ஆஃபீஸர் கமிஷனர், அவர் கீழே வந்து ஒவ்வொரு ஜோனல் ஆஃபீஸ்லையும் ஜோனல் ஆஃபீஸர் இருப்பாங்க, ஏஆர் இருப்பாங்க, இஆர் இருப்பாங்க, எலெக்ஷன் ரிட்டர்னிங் ஆஃபீஸர் எல்லாமே இருப்பாங்க. ஆனால் ஒரு இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்து ஒரு எலெக்ஷன் கமிஷனுடைய ரூல்ஸை வயலேட் பண்ற அளவுக்கு நான் வந்து நூத்தி நாற்பத்தி எட்டாவது பாகத்தை நான் பார்க்கறேன்னா அந்த பாகத்துல வந்து என்ன பண்றது, இவர் நேர்மையா பார்க்கறான், அவரை தள்ளிடுறது, டிஎம்கேல போடுறது, டிஎம்கேல போட்டு அந்த இடத்துல வந்து கண்டி அது அந்த வேலையை பார்க்க சொல்றது. எங்க வீடு வீடா போறாங்க? மூணு பொதுவாகவே எலெக்ஷன் கமிஷன் இன்ஸ்ட்ரக்ஷன்னா கொடுப்பதும் வாங்குவதும், கொடுப்பதும் பாரம் கொடுப்பதும் பாரம் வந்து வாங்குவதும் யாருடைய வேலைன்னா பிஎல்லோட வேலை. அது மட்டும் இல்லாம வீடு வீடா போகணும், அதுவும் வந்து பிஎல்ஓ வேலை தான். ஆனா அசிஸ்ட் பண்றது பிஎல்ஏ டூனுடைய வேலை. உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா வந்து ஒரு முந்நூறு வீடு இருக்கு, இந்த வீட்டுக்கு வந்து அவர் வந்து போகலன்னாக்கா நம்ம பிஎல்ஓவை போய் சொல்லலாம், இந்த மாதிரி அந்த வீடை விட்டுட்டீங்க நீங்க போங்க அப்படின்னு சொல்லலாம். ஆனா இப்ப என்ன நடக்குது சென்னையிலையும் தமிழ்நாடுனா, ஒரு கோயில் இந்த மாதிரி வந்து திமுக காரங்க வீடு, அந்த வீட்டில் உட்காந்துக்கிட்டு பிஎல்ஓவை வந்து மிரட்டி உருட்டி அவங்க கட்சிக்காரெல்லாம் போட்டு அந்த ஃபார்மை வந்து முழுமையான அளவுக்கு இவங்க வாங்கிட்டு இவங்களே வந்து ஃபில்அப் பண்ணி கொடுக்கறது எப்படி வந்து ஜனநாயகம் ஆகாது? இது சென்னையிலேயே வந்து பல இடங்கள்ல நடந்திருக்குது. பல இடங்கள்ல பார்த்தீங்கன்னா வீடு வீடாக போறது கிடையாது. அதிகாரிகளை மிரட்டி வந்து வீட்டுக்கு போகாம இந்த மாதிரி வந்து அவங்க வந்து பல்கா வந்து பார்த்தீங்கன்னா ஒரே இடத்துல உட்கார்ந்து செய்யறது. தேர்தல் கமிஷன் ஒரு நல்ல நோக்கத்தோடு இருக்கின்ற ஒரு விஷயத்துக்கு அந்த நோக்கத்தை வந்து சிதைக்கின்ற வகையில் தான் இன்றைக்கு ஆளும் வர்க்கம் இன்றைக்கு செயல்பட்டு கொண்டிருக்கிறது. இதுக்கு சென்னையை பொறுத்தவரையில குமரகுரு முழுமையா வந்து பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டு அமைச்சரோட கைத்தடியாக மாறி அவர்களுக்கு வந்து ஒரு சேவை செய்கின்ற, திமுகவுக்கு சேவை செய்கின்ற சென்னை மாவட்ட திமுக செயலாளர் போல இன்றைக்கு குமரகுரு செய்வது கண்டிக்கத்தக்கது என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். ஒரு விஷயம் ஒரு ஆதாரபூர்வமாக சொல்லணும்னா, சோழிங்கநல்லூர் தொகுதி, அந்த சோழிங்கநல்லூர் தொகுதியில முதல் நாள் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட பார்த்தா பதிமூணு புள்ளி முப்பத்தி ஆறு பர்சன்ட் ஃபார்ம் கொடுத்துட்டாங்களாம் டிஸ்ட்ரிபியூட்டடு. ரெண்டாவது நாள் பார்த்தீங்கன்னா வந்து முப்பத்தோரு புள்ளி நாற்பத்தி ஒன்பது பர்சன்ட், அதாவது ஒரு ஆமா முப்பது, அதாவது ஒரு லட்சத்தி ஏழாயிரம் ஓட்டு.
அதாவது ஆயிரத்தி ஏழு ஒரு லட்சத்தி ஏழாயிரம் ஓட்டு அதிகம் ஃபார்ம்.
அதே போல மூணாவது நாள் பார்த்தீங்கன்னா ஐம்பத்தி ஆறு பர்சன்ட். எப்படி ஜம்ப் ஆயிரு பாருங்க, எப்படி இவ்வளவு ஜம்ப் ஆகும்? சரி, கிராஜுவல் இன்க்ரீஸ் தான் இருக்கும் ஒழிய. ஆமா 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 அப்ப வந்து பிஎல்ஓ எங்க போனாரு?
ஆமே ஆமே
கட்சிக்காரர்கிட்ட கொடுத்துட்டு திருப்பி வாங்கிட்டார், அவ்வளவுதான். இதுல வந்து எவ்வளவு தூரம் ஒரு உண்மை தெளிவாகுது. இப்போ ஃபர்ஸ்ட் டே வந்து பாத்தீங்கன்னா thirteen percent point three six, second day thirty one point four nine percent second day. Third day வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு fifty six point two one, கிட்டத்தட்ட ஒரு லட்சத்தி எழுபதாயிரம் ஃபார்ம் கொடுத்துட்டாங்களாம் ஒரே நாள்ல.
கிட்டத்தட்ட ஒரு லட்சத்தி எழுபதாயிரம் ஃபார்ம் கொடுத்துருக்காங்க ஒரே நாள் ஒரே நாளில்.
ஒரே நாள்ல ஒரு லட்சத்தி எழுபதாயிரம் ஃபார்மு.
எவ்வளோ ஃபார்ம்?
ரெண்டாவது நாள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அது மாதிரி தான் எல்லா தொகுதியிலையும் ஜம்பிங். அப்போ வந்து என்ன ஆகுது, ஆளுங்கட்சியை பொறுத்தவரையில் அதற்கு கீழ் பணிபுரிகின்ற அதிகாரிகள் முழுமையாக வந்து பார்த்தீங்கன்னா மிரட்டப்பட்டு அதன் அடிப்படையில் வந்து பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க அவருடைய கட்சிக்காரர்களை கொண்டு வீட்டுக்கு வீடு போகாம ஒரு இடத்துல பொது இடத்துல உட்காந்து அவர்களுக்கு அந்த ஃபார்மை ஃபில்அப் பண்ணி தரதான் அந்த வேலையாது. அதனால இது முற்றிலும் ஒரு ஜனநாயகத்துக்கு விரோதமான செயல்.
நானூறு நானூற்றி ஆறில் போலிங்.
நானூத்தி ஆறுல மட்டும் பாகம் நானூத்தி ஆறு சோழிங்கநல்லூர் தொகுதியில் அதாவது வந்து நானூறு வந்து கொடுத்துட்டு இருக்காங்க ஃபார்மை.
ஆனால் ஆமாம் ஆமாம் ஆனால் ஸ்கேன் ஸ்கேன் பண்ணி நான் ஆயிரத்தி அறுபத்தொன்று ஸ்கேன்.
அம்மா ஸ்கேன் பண்ணது வந்து ஆயிரத்தி அறுபத்தி ஒன்று ஸ்கேன் பண்ணது. இதன் மாதிரி பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு தொகுதியிலையும் வந்து ஒரு ஒரு சடன் ஹைக்கு, சடன் வந்து ஒரு இன்க்ரீஸ். அது எப்படி முடியாது? ஒரு பிஎல்ஓ வந்து இவ்வளோ வீட்டுக்கு தான் போகணும்னு இருக்கு. அதனால இது முழுக்க வந்து ஒரு கண்டனத்துக்குரிய விஷயம். தேர்தல் கமிஷனை பொறுத்தவரை இது கவனத்தில் கொண்டு உடனடியாக அதற்குரிய ஒரு நடவடிக்கை வந்து எடுக்கணும் நம்ம. அதே போல விழுப்புரத்துல விழுப்புரத்துல வந்து பாத்தீங்கன்னா ஒரு அந்த மாவட்டத்தில் ஒரு ஸ்பெசிபிக்கா ஒரு எங்களுடைய கவனத்துக்கு வந்தது. அதாவது பார்த்தீங்கன்னா பொதுவா ஒரு வாக்காளர் வந்து அந்த இடத்துல இருந்தா அந்த வாக்காளர் வந்து நம்ம வந்து ஃபார்மை கொடுக்கலாம். வாக்காளர் வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஒரு ஸ்லம் கிளீன்ஸ் போர்டோ இல்லைன்னா ஒரு ரயில்வே காலனி இல்லைன்னா ஒரு பிரைவேட் ஒரு கம்பெனி ஒரு அரசு சார்ந்த நிறுவனுடைய ஒரு காலனியா இருக்க சூழ்நிலையில அங்க இருப்பாங்க. ஆனா அவங்கள பொறுத்தவரை பார்த்தீங்கன்னா ஒரு அரசு வந்து ஒரு நோக்கத்துக்காக அந்த இடத்த வந்து எடுத்து அந்த பில்டிங் கட்டுறதுன்னா அவங்க காலி பண்ணிடுவாங்க. காலி பண்ணிட்டு போனா அந்த அந்த லிஸ்ட் வந்து பார்த்தா அவங்க வேற எங்கேயாவது போயிருப்பாங்க. ஆனா அப்படி இருந்தாலும் கூட ஆளே இல்லாத இடத்துல இவங்களே வந்து அதை ஃபில்அப் பண்ணி திமுக ஆளுங்க அதை கொடுக்குறாங்க. அதை கொடுக்கும்போது பார்த்தீங்கன்னா தாசில்தாரை வந்து வாங்கிட்டு அதை அட்மிட் பண்றாரு. அது எப்படி முடியாது? ஒரு இடத்துல வந்து அந்த இடத்துல இருந்தாங்கன்னா கொடுக்கலாம் பாரத்தை. இல்லாத நபருக்கு போய் எப்படி வந்து இப்போ வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அந்த வாக்காளர் பட்டியலில் உள்ளபடி அந்த ஃபார்ம் கொடுக்க முடியும்? அது கொடுக்க முடியாது. அதனால வந்து தேர்தல் கமிஷனை பொறுத்தவரை இது வந்து கடுமையான அளவுக்கு வந்து இதை நடவடிக்கை எடுக்கணும். அதை
பிஎல்ஓ சூப்பர்வைசர் கார்த்தியா மகளிரணி சுபஸ்ரீகிட்ட கொடுக்குறாங்க. அவங்க தான் உதயநிதி ஸ்டாலின் படம் பண்ணியிருக்காங்க.
இல்லை இது மாதிரி இப்போ இது வந்து இது இது மாதிரி ஒரு ஒன்றும் இல்லை. இது மாதிரி கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா வந்து தமிழ்நாடு முழுவதும் பூத் லெவல் ஆபீசர்
திமுக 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 மகளிர் அணியை சேர்ந்தவர்
இவங்களை இவங்களை பார்த்துங்க.
சுபஸ்ரீ.
ஆமா, அதே போல இப்போ ராயபுரத்துல ஒரு ஒரு கம்ப்ளைண்ட் கொடுத்தோம். கொடுத்தோன்னா வந்து சஸ்பெண்ட் பண்ணாங்க. அது அவர் பார்த்தோன்னா வந்து ஒரு ஆபாச பேச்சாளருடைய படத்தை ப்ரொஃபைல் வச்சிருக்காரு டிஎம்கே. அவர் எப்படி போயிட்டு வந்து போய் வீடு வீடா போவார் அவர்? ஏடிஎம்கே ஓட்டுனா கொடுக்க மாட்டார் கண்டிப்பா. இப்போ இந்த இதுல பார்த்தீங்கன்னா கம்ப்ளைண்ட் வந்து பார்த்தீங்கன்னா அவன் சேப்பாக்க திருவல்லிக்கேணி பாகம் பதினேழுல அந்த பிஎல்ஏ பேர் நரேஷ், அவர் வரல. வராத ஒருத்தர் பிஎல்ஏ சூப்பர்வைஸ் காத்திரிகா, அவங்க வந்து பார்த்தீங்கன்னா சானிட்டரி இன்ஸ்பெக்டர்.
சுப சுபஸ்ரீ சுபஸ்ரீ
அவர் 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 யாருன்னா பார்த்தா திமுக மகளிர் சார்ந்தவர். சுபஸ்ரீ வந்து அரசாங்கத்தின் ஒப்புதல் இல்லை, பிஎல்ஓனா ஒப்புதல் கொடுக்கணும் இல்லையா? பிஎல்ஓ வந்து ஒப்புதல் இல்லாம அவங்க வந்து ஒரு அதாவது பிராக்சின்னு சொல்லுவாங்க இல்லையா, ஒருத்தர் வரலன்னா அவர் வரலன்னா அதை அவருக்காக வந்து அப்பாயின்மெண்ட் பண்றக்கூடிய வந்து ஏஜென்சி, ரைட்டான ஏஜென்சி பார்த்தோன்னா எலெக்ஷன் கமிஷன். ஏ வந்து என்னால் முடியலங்க, உடம்பு சரியில்லைங்க, நான் நூற்றி நாற்பத்தி எட்டில் வந்து நான் ஒர்க் பண்ணேன், நான் வந்து உடம்பு சரியில்லை, நான் ஹாஸ்பிட்டல் போகணும், அதனால் இந்த பணி செய்ய முடியாதுன்னா அவரை ரிலீவ் பண்ணிட்டு அவருடைய பிளேஸில் பிஎல்ஓ போட வேண்டியது யாரு? Election commission. Election commission அதுக்கு கீழே உள்ள ஒரு க தேர்தல் அதிகாரி, ஜோனல் ஆஃபீஸரோ இல்லை அது எலெக்ஷன் ஆஃபீஸரோ அவங்க தான் போடணும். ஆனால் அவங்கெல்லாம் போடாம ஒப்புதல் இல்லாம வந்து அந்த சுபஸ்ரீ வந்து பணி செய்ய சொல்றாங்க. ஒண்ணு இது இது யா இவங்க யார் சுபஸ்ரீ பார்த்தீங்கன்னா அவங்க யாருன்னா வாக்காளர் படிவுகளை மு க ஸ்டாலின் உதயநிதி போட்டோ உள்ள பையில் கொண்டு வர்றாரு. எப்படி இருக்கு இது? வாக்காளர் படிவுகளை மு க ஸ்டாலினும் உதயநிதி போட்டோ உள்ள பைகளில் கொண்டு வந்து அந்த எஸ்ஆர் படிவுகளை வீடு வீடா செல்லாமல் நான் சொன்ன மாதிரி ஒரே இடத்துல திமுக வீடோ இல்லைன்னா வேற இடத்துலயோ உட்காந்து ஃபில்லப் பண்றாங்க.
அந்த டோர் நம்பர் என்ன? சரி சரி, அப்புறம் பேப்பர் மீட்டிங் இருக்கிறேன். அது நோட் பண்ணி நோட் பண்ணி.
இது எப்படி வந்து ஒரு ஜனநாயகமாக இது?
பவானி வந்து ஒரு இடத்துல பிஎல்ஓ, என்னோட இடத்துல பிஎல்ஓ டூ.
இதை அதை இதை மாதிரி பார்த்தீங்கன்னா இதை மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு பாருங்க, இது சட்டம் இதே பவானி என்பவர் பிஎல்ஓ இருக்கார். அவர் ஏற்கனவே சேப்பாக்க திருவல்லிக்கேணி தொகுதி நூத்தி முப்பத்தி ஏழாவது திமுக பிஎல்ஏ டூ வரும், திமுக பிஎல்ஏ டூவா இருக்கிறாரு. இவ்வாறு இருக்க ஒருவர் அதே சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட வேறு ஒரு பாகத்தில் பிஎல்ஓ நியமித்து இந்திய தேர்தல் ஆணையத்தால் வழங்கப்படும் இந்த கணக்கீடு பணிகள் வேண்டுமென்றே குறைபாடுகள் ஏற்படுத்தி மக்களை குழப்ப வேண்டும் என்ற எண்ணத்தோடு செயல்படுவரை உடனடியாக மாற்றம் சொல்லி பெட்டிஷன் கொடுத்துருக்கோம். இந்த மாதிரி இன்னொரு பெட்டிஷன் இருக்கா?
ஜிம்மு ஜிம் ஜிம்மு காவலாளி வந்து
மூணாவது மூணாவது படிச்சவர் ஜிம்மு.
ஆமா, இது வந்து பார்த்தீங்கன்னா இவர் வந்து நூத்தி ஏழு பாகம் தேர்தல் ஆணையத்தால் வழங்கப்படும் கணக்கீட்டு படிவங்களை வழங்க பிஎல்ஓ முரளி என்பவரை சென்னை மாநகராட்சி சேப்பாக்கம் சேப்பாக்க திருவல்லிக்கேணி மாநகராட்சி நியமனம் சொல்லி இவர் மூன்றாம் வகுப்பு மூணாம் வகுப்பு படிச்சிருக்காரு.
பிஎல்ஓ நூற்றி நூற்றி ஏழுல முரளி, சேப்பாக்கம் தொகுதி.
இவரை போயிட்டு வந்து பிஎல்ஓ போட்டா இவர் போய் பிஎல்ஓ ஃபார்ம் ஃபில்அப் பண்ண முடியுமா இவரு? சொல்லுங்க. ரெண்டாவது என்னன்னா, இப்போ வந்து ரெண்டாயிரத்தி ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஃபார்ம் வந்து பிஎல்ஓஸ் வந்து எடுத்துட்டு போறாங்க. ஆனால் ரெண்டாயிரத்தி ரெண்டாயிரத்தி அஞ்சு ஃபார்ம் எடுத்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அந்த வாக்காளர் பட்டியலில் இருக்கிற அந்த பேர்படி கொடு கொடுக்கும்போது ரெண்டாயிரத்தி ரெண்டையும் கொண்டு போனோம். அவங்க ரெண்டாயிரத்தி ரெண்டும் கொண்டு போனோம். இடது பக்கம் ரெண்டாயிரத்தி ரெண்டு. இப்போ நான் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஒரு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் எனக்கு ஃபார்ம் கொடுக்குறாங்க. நான் வந்து ரெண்டாயிரத்தி ரெண்டுலேயும் ஓட்டு போட்டிருக்கிறேன். அப்போது ரெண்டாயிரத்தி ரெண்டு அந்த இடது பக்கம் இருக்குது, நான் ஃபில்அப் பண்ணணும்.
சப்போஸ் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல மட்டும்தான் வாக்களிச்சாரு, ரெண்டாயிரத்தி ரெண்டுல வாக்களிக்கல அவரு. அதுக்கு ரைட்ல இருக்க காலத்துல அந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு யார் முதல் வாக்கு போட்டாங்களோ அவங்களுடைய அப்பா அம்மா பேரு. இதை வந்து பார்த்தீங்கன்னா எந்த பிஎல்ஓ வீடு வீடு போய் சொல்றது கிடையாது.
படித்ததே மூணாம் கிளாஸ் தானே,
இது படிச்சதே மூணாவது கிளாஸ்னா இந்த விவரம் எப்படி தெரியாது சொல்லுங்க?
எப்படி சொல்கிறேன்?
ஃபார்ம் ஃபில்அப் பண்ண விட தெரியல. ஸோ எப்படி அதாவது ஒரு உண்மையான அந்த ஒரு நல்ல நோக்கத்தை வந்து சிதைக்க வேண்டும் என்பதற்காக திட்டமிட்டு பார்த்தீங்கன்னா படிக்காதவர்களாம் பார்த்தீங்கன்னா ஜோனல் ஆபீசருக்கு, கமிஷனர்ஸ்க்கு, கலெக்டர்ஸ்க்கு எல்லாருக்குமே இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்து இது விவரம் தெரிஞ்சவங்களை போடாதீங்க, எல்லாம் வந்து சானிட்டரி ஒர்க்கரு ஒரு ரெண்டாவது படிச்சவங்க மூணாவது படிச்சவங்கன்னா எப்படி இதை ஃபார்மை ஃபில்அப் பண்ணுவாங்க?
சென்னையில் சென்னையில்
அதனால வந்து அங்கங்க அந்தந்த மாவட்டத்தில் முழுமையான அளவுக்கு இது குளறுபடி ஒட்டுமொத்தமாக எங்களுடைய வாக்குகளை வந்து திட்டமிட்டு நீக்க வேண்டும் என்பதற்காகவே ஒரு திட்டமிட்ட ஒரு சதிதான் இன்றைக்கு திமுகவால் அரங்கேற்றப்பட்டது என்பதை தெரிவித்துக் கொள்கின்றேன்.
தொகுதிமார்கள் கடிதம் கொடுத்தது தவறுன்னு சொல்லுவாங்க.
அந்த அந்த ஜோனல் ஆஃபீஸர் அவங்க வீட்டில் வச்சே கம்ப்ளைண்ட் போடுறாங்க. இந்த ஜோனல் ஜோனல் ஆஃபீஸரில் ஜோனல் சேர்மன்ல துறைமுகத்தை
ஆமா ஆமா,
சேப்பாக்கம் திருவல்லிக்கேணி ஏஆர்ஓவுக்கு நம்ம ஒரு கம்ப்ளைண்ட்டை சொன்னோம்னா யார் கம்ப்ளைண்ட் சொன்னாங்களோ அவங்கள உடனே டிஎம்கே மாவட்ட துணைச் செயலாளர் துரைக்கு ஃபோன் பண்ணி சொல்றாப்புல. துரை உடனே சம்மந்தப்பட்டவங்ககிட்ட ஏன்பா அதெல்லாம் கொடுத்துட்டு இருக்க, நாளைக்கு பிரச்சனை வரும்னு சொல்றாப்புல.
அதான் இந்த மாதிரி வந்து ஒரு அதிகார துஷ்பிரயோகம் இன்னைக்கு ஒரு முழுமையா வந்து இன்னைக்கு திமுகவில் அரங்கேற்றப்பட்ட நிலையில தேர்தல் கமிஷன் பொறுத்தவரை இனியும் தாமதிக்காமல், ஏன்னா வந்து இது வந்து ஒரு ஒரு ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷன் வந்து காலங்காலமா வந்து இன்னைக்கு இறந்தவர்கள், குடிபெயர்ந்தவர்கள், விலாசம் வந்து இல்லாதவர்கள்லாம் வந்து அவர்களை எலிமினேட் பண்ணி ஒரு உண்மையான ஒரு வெளிப்படைத்தன்மையோடு ஒரு வாக்காளர் பட்டியல் வர வேண்டும் என்ற நோக்கத்தோடு தான் நாங்கள் வந்து அதை ஆதரிச்சோம். அந்த நோக்கம் வந்து சிதைக்கின்ற வகையில் இன்றைக்கு ஆளும் இந்த வர்க்கம் திமுக நடக்குதுன்னு சொன்னா அது தேர்தல் ஆணையம் கவனத்தில் கொண்டு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றுதான் எங்களுடைய பிரேயர்.
எல்லா பூத்துக்கும்
போதும்ல,
எல்லா பூத்துக்கும் வந்துட்டு ஒரு பிஎல்ஓ வந்துட்டு நியமிச்சிருக்காங்க. அந்த ஃபார்ம்ஸ் வந்து கொண்டு போய் கொடுக்கணும். இப்போ டிஎம்கே ஆகட்டும் ஏடிஎம்கே ஆகட்டும் எல்லா பார்ட்டிலையுமே வந்து பிஎல்ஏஸ் வந்துட்டு இருப்பாங்க, பூத் லெவல் ஏஜென்ட்ஸ் இருப்பாங்க. இப்போ அந்த பூத் லெவல் ஆஃபீஸர்ஸ் வந்து போய் படிவம் கொடுக்கும்போது உங்களுக்கு இன்ஃபார்ம் பண்றாங்களா, இல்ல நீங்க வந்துட்டு அவங்களோட போகலாம்ல? இப்போ ஏடிஎம்கே அப்படின்னா அவங்க டிஎம்கே வந்துட்டு போற மாதிரி நீங்களும் போகலாம்ல, இல்ல உங்களுக்கு இன்ஃபார்மேஷன் வந்து எதுவும் கொடுக்க மாட்டாங்க?
அதுதான் இன்ஃபர்மேஷன் கொடுக்கறது இல்லையே.
இல்ல நீங்க கால் பண்ணி
இப்ப அதை எப்படி ரெஸ்பாண்ட் பண்றாங்க? அதை இப்ப நீங்க ஏதோ ஒரு பிஎல்ஓக்கு ஃபோன் போடுங்க, ரெஸ்பாண்ட் பண்றாங்க பாருங்க டிஎம்கேல, அது பண்ண மாட்டாங்க. அது அது பண்ண மாட்டாங்க.
அது அது அந்த பாகத்துக்கு வராங்களா நாங்களே இதோட காத்து நின்று பார்க்க வேண்டியதாக இருக்கு.
அது
எப்பொழுது வருவான்னு பார்த்து கூட போறோம்.
அவரு கேட்டது நல்ல கேள்விதான். அவர் அவர் சொல்லட்டும்.
சொல்றது அன்டைம் ஃபாலோ.
இல்ல இல்ல எங்க பிஎல்ஓ போறாங்க, ஐம்பது ஃபார்ம் தான் தரணுன்றது கொடுக்குறாங்க. அதுக்கப்புறம் பிஎல்ஓ டிஎம்கே பிஎல்ஓ சேர்ந்து அவன் அடிஷனல் அவங்க எல்லாம் வாங்கி போயிடுறான்.
இல்ல
எங்களுக்கு தெரியாது.
இல்ல
எங்களுக்கு கணக்கு கொடுக்கும்போது ஐம்பது தான். ஆனா அதுக்கப்புறம் இருபத்தஞ்சு ஃபார்ம் எக்ஸ்ட்ரா கொடுக்குறான். டெய்லி இருபத்தஞ்சு கொடுத்தாலும் பத்து நாள் எவ்வளவு ஆச்சு?
அதுதான் இல்ல அதுதான் வந்து இப்போ வந்து அந்த சோழிங்கநல்லூர் ஒரு உதாரணம் சொன்னோம். எப்படி ஜம்ப் ஆச்சு அவ்வளோ அவ்வளோ எப்படி ஜம்ப் ஆச்சு?
ஏறி போச்சு இல்லையா சார்?
அது கிட்டத்தட்ட வந்து
சற்று முன் சற்று முன் கிடைத்த தகவல்.
எட்டு மணி இப்போ உடனே ஏறி போச்சு.
ஆமா
திருப்பி இது அறுபத்தி ஏழாயிரத்து ஐம்பத்தி ஏழு
இது
ஆ
ஐம்பத்தி ரெண்டுல இருந்து அறுபத்தி ஏழாயிரத்து
இது பாத்துங்க. இப்ப இது பாருங்க, இது நான் இது நான் இங்கே பாருங்க, இது எட்டு மணிக்கு, இது நாலு மணிக்குள்ள பாருங்க எவ்வளவு ஏறி போச்சு பாருங்க.
எட்டு மணிக்கு எவ்வளோ ஆச்சு?
எட்டு மணிக்கு மூணு லட்சத்தி தொண்ணூத்தி நாலாயிரம்.
சோழிங்கநல்லூர்
ம்
இப்போ அதே நாலு லட்சத்தி எழுபத்தஞ்சாயிரம் நாலு மணிக்கு. இன்னைக்கு எல்லாமே ஸ்கேன் பண்ணிட்டாங்க.
ஆமாம் பாருங்க, அந்த லாஸ்ட் எடுங்க. இல்லை இல்லை இது இல்லை இல்லை இது இல்லை இது இல்லை
எல்லா பாம்பும் கையில வச்சுக்கிறாங்க.
இதுதான் இல்லை.
பிஎல்ஓ
அதாவது ஐம்பத்தி ஆறு பர்சன்ட் இருந்தது, இப்போ பார்த்தீங்கன்னா வந்து அறுபத்தேழு பர்சன்ட் இப்போ.
சாயங்காலம்.
சார் எப்படி வந்து ஒரு பிஎல்ஓ வந்து அவ்வளோ பர்சன்டேஜ் வந்து பண்ண முடியும்?
சாயங்காலத்துக்குள்ள.
பண்ண முடியாது. ஒரு நாளைக்கு ஐம்பது வீடு தான் போக முடியும்.
இல்ல இல்ல எல் தமிழ்நாடு ஃபுல்லாக நியாயமாக தான் நடந்துகிட்டு கொண்டு இருந்தது.
ஒரு
சென்னையில மட்டும் மிக மோசமாக நடைபெறுது. அது காரணம் கமிஷனர். ஏற்கனவே சொன்ன மாதிரி மூணு மூணாம் கிளாஸ் படித்த ஒரு ஜிம்மோட வாட்ச்மேனை பிஎல்ஏ பிஎல்ஓவா போட வேண்டிய அவசியம் என்ன? பவானின்னு ஒருத்தர், அவர் ஒரு இன்னொரு வார்டுல பிஎல்ஏ டூ திராவிட முன்னேற்ற கழகத்தை சேர்ந்தவர், அவரை பிஎல்ஓவா அரசு அதிகாரியா வேற ஒரு பூத்துல போட வேண்டிய அவசியம் என்ன? இது போன்று இப்ப நீங்க பாத்தீங்கன்னா நிறைய உதாரணங்கள் இருக்கு. ஒவ்வொரு இங்கே அவங்க கொடுத்திருக்கிறதுல இதுல இருக்கிற நேம்ல இருக்கிறவங்க வர்றதில்லை, அதுக்கு பதிலா வேற ஒருத்தட்ட. உதாரணமா அண்ணன் ஏற்கனவே ஒண்ணு காமிச்சார் இல்லையா, போடப்பட்ட அதிகாரி ஒருவர் அவர் இன்னொருவரை இன்ட்ரெஸ்ட் பண்ணி அவர் ஸ்டாலின் படம் போட்ட பையில இந்த படிவங்களை தூக்கிட்டு வந்தா அந்த தேர்தல் எப்படி நேர்மையா அவங்க வாக்காளர்களை சேர்ப்பாங்க? வாக்காளர் இதுல விஷயம் என்னன்னா, பிஎல்ஏ பிஎல்ஓ என்று சொல்லப்படுகிற அதிகாரிகளை தரமுள்ளவர்களாக, தகுதி உள்ளவர்களாக, அக்கௌண்டபிள் உள்ளவர்களாக போட்டிருக்கணும். போடாதது யார் தவறுனா இந்திய தேர்தல் ஆணையத்தின் தவறு நாங்க சொல்ல. சென்னையை பொறுத்தவரையில கமிஷனர் தவறு செய்கிறார். அவர் வேணும்னு டெலிபரேட்டா செய்கிறார். போன் எடுக்கிறது இல்ல, கம்ப்ளைண்ட் கொடுத்தா கேட்கறது இல்ல, அதிகாரிகள் தனிச்சையா செயல்படுறாங்க. அப்படின்னா எப்படி நேர்மையான வாக்காளர் பட்டியலை தயாரிக்க முடியும்? அதுதான் இந்த பேட்டியோட நோக்கம்.
ஸ்பெஷல் இன்டென்சிவ் அவர் மேல எதுவும் புகார் கொடுத்திருக்கீங்களா?
ஆ நல்ல கேள்வி, நாங்க கொடுப்போம்.
இல்லை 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 இப்போ இப்போ அதுதான் நான் சொன்னேன்ல, எல்லா விதமாக அதாவது இப்போ வந்து பேட்டியை கேட்டுட்டு இருப்பார் கண்டிப்பாக. திருந்துனா நல்லது, திருந்தலன்னு வச்சுக்கியேன் கைத்தடியாக தான் நான் இருப்பேன், நான் திமுக தான் இருப்பேன்னா அதுக்கு வந்து எல்லா பதிலும் வந்து ஆணையரை பொறுத்தல சொல்லும். சொம்பு தூக்கியே இருக்காதீங்க. நாளைக்கு இன்னும் ஆறு மாதத்துக்கு பிறகு நீங்கள் பதில் சொல்ல வேண்டிய ஒரு சூழ்நிலை வரும்.
இன்னொரு இன்ட்ர இன்னொரு இன்ட்ரெஸ்டிங் மேட்டர் இங்க பாருங்க. ஒரு பிஎல் பிஎல்ஓ காலில் அடிபட்டு இருக்கு. இவங்க எப்படி வீடு வீடா கொண்டு போய் கொடுப்பாங்க? எதிர்க்கு இவங்களெல்லாம், அதாவது அப்ளிகேஷன் ஆஃப் மைண்ட்னு ஒன்னு இருக்கு. ஒரு அதிகாரி நியமிக்கும் போது அவர் அதுக்கு தகுதியானவதான பார்க்க வேண்டிய பொறுப்பு யாருக்கு இருக்கு?
எந்த தொகுதி?
அதிகாரிக்கு இருக்கு இல்லையா, கமிஷனருக்கு இருக்குல்ல, மாவட்ட தேர்தல் அதிகாரிக்கு இருக்கு இல்லையா? ஆனா அங்க பாத்தீங்கன்னா இது எந்த எந்த வார்டுங்க?
சேப்பாக்கம் திருவல்லிக்கேணியில் நூற்றி எழுபத்தி மூணு நூற்றி எழுபத்தி மூணு மேனகம்.
சேப்பாக்கம் திருவல்லிக்கேணி தொகுதியில. அதுலதான் உச்சக்கட் உச்சபட்ச முறைகேடு சேப்பாக்கம் திருவல்லிக்கேணி தொகுதியில தான்.
திருவல்லிக்கேணி அதான் திட்டமிட்டு, அதாவது சேப்பாக்கம் திருவல்லிக்கேணி வந்து சேப்பாக்கம் திருவல்லிக்கேணி மட்டும் இல்லை, சென்னை முழுவதும் நடக்குது.
ஆமாம், இல்லை தொடர்ந்து கமிஷனருக்கு செக்ரட்டேரியட்டில் இருக்கவங்க சொல்லியிருக்கு.
அதே போன்று தமிழ்நாட்டில் வந்து பல மாவட்டங்கள் நடக்குது. பல மாவட்டங்கள் வந்து ஆளும் வர்க்கம், குறிப்பாக திமுக அரசு மாவட்ட ஆட்சித் தலைவர்களுக்கு ஒரு வாய்மொழி உத்தரவு கொடுத்து, நாங்கள் ஏற்கனவே சொன்ன மாதிரி தேர்தல் ஆணையத்தினுடைய அந்த உத்தரவு வந்து ஒரு நல்ல ஒரு விஷயத்தை வந்து சிதறடிக்கின்ற வகையில் வந்து இதை வந்து முழுமையான அளவுக்கு அதை கையில் எடுத்துக்கின்னு இன்னைக்கு வந்து கள அளவில் இன்னைக்கு வந்து அவங்க தங்களுடைய ஒரு சட்டவிரோத பணிகளை இன்னைக்கு பண்ணிட்டு இருக்காங்க.
இந்த கமிஷனர் தான் தப்பு தான் நடக்குதுன்னு மாற்ற முடியும்.
செக்ரட்டேரியட்லேருந்து கமிஷனருடைய ஜாயின்ட் ஜாயின்ட் செக்ரட்டரி இனிமேல் யாருன்னா வராங்கன்னு சொல்லணும்.
தேர்தல் ஆணையம் இதில் கவனத்தில் கொண்டு உடனடியாக வந்து அந்த கருப்பு ஆடுகள், அதாவது வந்து பதிலி போடுறது, பல்கா கொடுக்கறது, அதுக்கப்புறம் வந்து வீடு வீடு போகாம பொது இடத்துல உட்காந்து இது ஃபார்மை ஃபில்அப் பண்றது, இந்த மூணு வேலையை வந்து செய்யக்கூடாது.
ஜாயின்ட் ஐஏஎஸ்
அதை வந்து முழுமையாக கண்காணிக்கிற பணி வந்து தேர்தல் ஆணையத்துக்கு உண்டு. அப்படி இதுல ஏதாவது ஒரு தவறு வந்தா அந்த மாவட்ட நிர்வாகத்தின் மீது நடவடிக்கை எலெக்ஷன் நேரத்தில் எடுக்கல, கலெக்டர் மேல எடுக்கல, கமிஷனர் மேல எடுக்கல, ரிட்டர்னிங் ஆபீசர் மேல எடுக்கல. ஏன் இப்ப மட்டும் எலெக்ஷன் கமிஷன் செய்ய மாட்டேன் அந்த வேலையை? இப்போ செய்யணும் அந்த வேலையை. ரெண்டு மூணு ஆட்சி தலைவரோட எக்ஸ்பிரஷன் கேளுங்க, இந்த மாதிரி உங்க மாவட்டத்தில் வந்திருக்குது, இதுக்கு விளக்கம் என்ன சொல்றீங்க? இந்த விளக்கம் சொ சொல்லனா உங்க உங்களை வந்து இடைநீக்கம் செய்யறதுக்கு நாங்கள் வந்து டெல்லிக்கு வந்து லெட்டர் அனுப்புவோம்னு சொல்ல வேண்டியதானே. அப்போ சவுக்கு எடுங்க, எலெக்ஷன் கமிஷன் சவுக்கு எடுங்க. சவுக்கு எடுக்க மாட்டேன்றீங்களா நீங்க? சாருன்னு சொல்லி அது நல்ல நோக்கத்துக்கு நாங்கள் சொல்லிட்டோம். நாங்கள் இப்போ அடுத்த கட்டம் வந்து யார் எடுக்கணும்? அதனுடைய இப்போ முழுமையான அளவுக்கு அந்த நிர்வாக மிஷினரியை வந்து முழுமையாக வந்து எலெக்ஷன் கமிஷன் கையில் இது எலெக்ஷன் கமிஷன் பொறுத்தவரை கண்காணிக்கணும். வெறுமனே சும்மா வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஃபார்மேட் இது ஃபார்மேட் போட்டு ஃபார்ம்ஸை கொடுத்துட்டு வந்ததுன்னு சொல்லி இந்த மாதிரி ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் ரிப்போர்ட் வாங்கிட்ட மட்டும் போதுமா?
அதாவது எஸ்ஐஆர் எதிர்த்துக்கின்னு அவங்க இது மாதிரி போறாங்க.
எங்கெங்க தவறு நடக்குது, தவறு நடக்காம ஹண்ட்ரட் பர்சன்ட் வந்து இது வந்து ஒரு ஒரு என்ன சொல்ற டிரான்ஸ்பரண்டா அந்த லிஸ்ட் வர்றதுக்கு ஒரு முழுமையா வந்து எலெக்ஷன் கமிஷன் வந்து கடைபிடிக்கணும். அதுக்கு வந்து ரெஸ்பான்சிபிலிட்டி, அக்கௌண்டபிலிட்டி அந்த டிஸ்ட்ரிக்ட்ல யார் தவறு செஞ்சாலும் சரி. அதே போல சென்னையை பொறுத்தவரை நாங்கள் சொன்னது கம்ப்ளைண்ட் கொடுக்க போறோம் இப்போ, அதையெல்லாம் சேர்த்து இந்த கைத்தடியாக இருக்கிற குமரகுரு, அந்த கைத்தடி குமரகுரு வந்து உடனடியாக வந்து விசாரணை கேட்டு அவர் மீது வந்து எலெக்ஷன் கமிஷன் நடவடிக்கை எடுக்கணும்னு கேட்டுக்கிறோம். போலாம்பா, போலாம் போலாம்.
இது இதை சொல்லுங்க, எஸ்ஐஆர் எதிர்த்துக்கிட்டு ஆர்ப்பாட்டம் பண்றவங்களுக்கு அந்த மாதிரி பண்றாங்களே, நல்லா
ம்
ஆர்ப்பாட்டம் ஆர்ப்பாட்டம் போராட்டம் நடத்துவோம்.
என்ன
பணிகளை பொறுத்த வரைக்கும் வீடு வீடா செல்றதா இருக்கட்டும், கூட இருக்கலாம். அதிமுக உறுப்பினர்களுக்கு தகவல் கொடுக்கப்படலைனாலும் எல்லாமே அந்த ஏரியாக்குள்ள நடக்குது, அவங்க பாகத்துல தான் நடக்குது.
அவங்க சொல்லித்தான் வரோம், அவங்க சொல்லித்தான் வரோம்.
அதனாலதான் இவ்வளவு கம்ப்ளைண்ட் பண்றோம். நாங்க போனதுனாலதான் கம்ப்ளைண்ட் பண்றோம்.
அதான் அதனால இப்போ இப்போ
சிம்பிள்
அவங்க
சொல்றேன், இது வந்து ஒரு ஜனநாயக விரோத போக்கு, ஜனநாயகத்தை குழி தோண்டி புதைக்கின்ற ஒரு போக்கு. அதுவும் குறிப்பாக வந்து தமிழ்நாடு முழுவதும் நடந்தால் கூட சென்னையை பொறுத்தவரையில் வந்து மாநகராட்சி ஆணையரோட போக்கு என்பது முழுக்க முழுக்க வந்து ஆளும் வர்க்கத்திற்கு இரண்டு அமைச்சர்களுக்கு சேவை செய்கின்ற ஒரு சேவகனாக கைத்தடியாக இருக்கின்ற அவரையும் கண்டித்து நியாயமாக அளவுக்கு வந்து பிஎல்ஓ வந்து வீடு வீடாக போகணுன்றதை வலியுறுத்தி கழகத்தின் சார்பில் ஆர்ப்பாட்டம் நடத்த போகிறோம். அது நம்முடைய பொதுச்செயலாளர் வந்து அறிவிப்பார். ஓகே
இல்ல, சிம்பிள்
திருடன் திருடன் சொல்லிட்டு திருட்டு போயிட்டாங்க.
இல்ல, சிம்பிள். நீங்க நீங்க கொடுத்தீங்க இல்ல, ஆறு லட்சம் ஓட்டு தான் அது. ஒரு நாளைக்கு ஒரு பூத்துல ஐம்பது ஃபார்ம்னா அறுநூறு ஃபார்ம் அப்படியே முப்பதாயிரம் தான் கொடுக்கணும்.
ஓகே சரி போலாம்.
அதை எக்ஸ்பிளைன் பண்ணாதான் உங்களுக்கு புரியும்.
அப்புறம் அப்புறம்
ஏங்க எங்க போன் போன் இன்பதுரை இன்பதுரை அந்த போன் கொடுங்க. ரைட், எடுத்துக்க, போன் எடுத்துக்க.
யாரு? ஹலோ
தலைவரே தலைவரே, அது இப்போ ஆர்ப்பாட்டத்துக்கு ஆர்ப்பாட்டத்துக்கு பெட்டிஷன் பதினேழாம் தேதி பண்ண.
சொல்லிட்டோமா? பதினேழாம் தேதின்னு சொல்ல நான் சொல்லிட்டு சொல்லிட்டோம்.